நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வார்ட், WART wart அப்படின்னு வந்து அங்கே இங்கே முகத்தில், கழுத்தில், பின்னாடி எல்லாம் வரும். ஸோ இது வந்து ரொம்ப பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த excess growth of the disease தான். இது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப அருவருப்பாக இருக்கும். இது எதனால வருது அப்படின்னு சொன்னால் ஹியூமன் பாப்ளிமோ வைரஸ் அப்படிங்கிற வைரஸ் தாக்குவதனால தான் வருது. இது வந்து லேசாக நீங்கள் வந்து அதை கிள்ளிட்டு வேற இடத்துல பட்டாலே திருப்பி உருவாயிரும். ஸோ இது மாதிரி இருக்கிறதுனால அதை வந்து நீங்கள் வந்து எந்த டச்சும் பண்ணக்கூடாது. இது வந்து ஒருவேளை மெச்சூர்னு வச்சுங்களேன், மெச்சூர்னு சொன்னால் அப்படியே நான் பட்டு போனது மாதிரி இருக்கும். அது மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் அதை சுற்றி ஆர்சிசி பாயிண்ட் போட்டாலே கீழே விழுந்துடும். அது பண்ணி பாருங்க, பண்ணி பண்ணலாம். இல்லைனாக்க நம்ம முடியல ஹேர் வச்சு முடிச்சு போட்டாலே அது விழுந்துடும். ஒருவேளை இது வந்து ரொம்ப ஐ மீன் ஆரம்ப ஸ்டேஜில் இருக்குது, இம்மெச்சூர்டாக இருக்கா வாட்னு சொன்னால் நீங்கள் வந்து கொஞ்சம் அது விழுகிறது கஷ்டம் தான். அது லோக்கல் பாயிண்ட் போடாமல் முடிஞ்சால் அந்த ஹேர் வச்சு கட்டி கட்டி வச்சிங்கன்னா அது டெஃபினட்டாக விழுந்துடும். அதை செஞ்சு பாருங்கள், டெஃபினட் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அந்த ரத்தம் வந்து வேறு இடத்துல படாமல் பார்த்துக்கணும். ஓகே, நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த காணொலி.
ஒரு எளிமையான வீட்டு வைத்தியம் சொல்கிறேன். நீங்கள் வீட்டிலே இருக்கிற பூண்டு இருக்கு இல்லையா, அந்த பூண்டை வந்து நீங்கள் அப்படியே வந்து உரிச்சிட்டு ஒரு ஐ மீன் நெருப்பில் வாட்டிக்கிறங்க. ஒரு குச்சி இருக்கு இல்லையா, அந்த குச்சி வச்சு ஒவ்வொன்றா வாட்டிக்கிறங்க. அதை கொஞ்சம் அப்படியே நச்சுக்கிறங்க. நச்சிட்டு அதை வந்து அந்த இது இருக்கு இல்லையா, மரு இருக்கிற இடத்துல லேசாக வச்சிருங்க. லேசாக வச்சுட்டு ஒரு 1 ஹவர் வச்சுட்டு அப்படியே நீங்கள் வந்து அதை வந்து திருப்பி அதை நீக்கிடலாம். இது மாதிரி பண்ணுறதுனால அந்த மருக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சு போயிடும். இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அந்த மெச்சூர்டுக்கு வந்து பெருசாக இருக்கிறதுக்கு வந்து நீங்கள் அதை நான் அங்கே சொல்லியிருக்கேன் இல்லையா, அது மாதிரி பண்ணிக்கிறங்க. இதுக்கு வந்து இந்த ஆரம்ப நிலையில் உள்ளது இது மாதிரி உள்ளதுக்கெல்லாம் இந்த பூண்டு வைத்தியம் ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் அனுப்பி வைங்க. நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த காணொலியில்.
நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. 100% நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேசம் மூலமாக 4 புத்தகங்கள் எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தில் அக்குபஞ்சரை பற்றி A to Z இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பார்த்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்று வந்து கேள்வி பதில். இது 4 புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.